தமக்காக காத்திருக்கிறவர்களை வெட்கப்பட்டு போக விடாத நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க புலம்பல் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. துதிக்க ஏசாயா 46ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாயிருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய அருமையானோருடைய ரட்சிப்புக்காகவும் ஆத்ம மீட்புக்காகவும் ஜெபிக்கிறவர்களாகவும் அல்லது நம்முடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு காரியத்தில் மாற்றம் வர வேண்டும் என்றும் விடுதலை பெற வேண்டும் என்றும் ஜெபித்து சோர்ந்து போனவர்களாய் காணப்பட்டால் இந்த நாளில் கர்த்தர் நம்மை தேற்றும்படியாக வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அதாவது கர்த்தருடைய ரட்சிப்புக்காக காத்திருக்கிறது நல்லது. நாம் காத்திருக்கிற காலத்தில் கர்த்தரை முறுமுறுக்கிறவர்களாகவோ அல்லது எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி நடக்கிறது என்று கர்த்தரை குற்றப்படுத்துகிறவர்களாகவோ காணப்படக்கூடாது. மாறாக இந்த கால நேரத்தில் நான் என்ன காரியங்களை சரி செய்து கொள்ள வேண்டும், என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்னென்ன காரியங்களில் நான் இன்னும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நம்மை நாமே சரி செய்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தரிடத்திலிருந்து நாம் ரட்சிப்பையும் நாம் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு மாற்றத்தையும் பெற்றுக்கொள்வது உறுதி. ஆகவே அந்த நல்ல மனநிலையை கர்த்தர் நமக்கு கட்டளையிட வேண்டும் என்றும் நாம் காத்திருக்கிற காலத்தில் கர்த்தர் நமக்கு தேவையான பொறுமையையும் சமாதானத்தையும் கொடுக்க வேண்டும் என்றும் நாம் சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய ரட்சிப்புக்காக தொடர்ந்து காத்திருக்க கர்த்தர் நமக்கு தேவையான கிருபையை தர வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். கர்த்தர் நீதிபரராய் இருக்கின்றபடியால் நமக்கான நீதியை நிச்சயமாக சமீபிக்க பண்ணி அதை நம்முடைய வாழ்வில் விளங்க பண்ணுவார். மேலும் அவருடைய ரட்சிப்பு இனி நம்முடைய வாழ்க்கையில் தாமதிக்காமல் அந்த ரட்சிப்பை நாம் சீக்கிரத்தில் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்ய நல்ல தேவனாய் இருக்கின்றபடியால் அவரை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.